அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி yellow appam செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்ப்போம். வீடியோக்குள்ளே செய்முறையுடன் பார்த்துருவோம். இதுக்கு பச்சரிசி 1.5 கப்பு எடுத்திருக்கேன். கா கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்து, வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். இதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊறுன்னு நல்லா தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சின்னு அப்புறம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து சாதத்தை வந்து ஒரு கப்பு அளவுக்கு, 1.5 கப்பு அரிசிக்கு, பச்சரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு சாதம் வச்சுருக்கேன். சில பேர் வந்து சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதை புழிஞ்சிட்டு இந்த அரிசியோடு சேர்ப்பாங்க. நான் சாதம் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்படியும் செய்யலாம். சாதத்தையும் இந்த அரிசியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஜாரில் வந்து அரைக்க போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்புலாம் சேர்க்காம ஜாரில் நம்ம அரைச்சிருவோம். இது சூப்பராக இருக்கும். எங்கள் பக்கம்லாம் வந்து இது பராசா ஆப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது எல்லோ கலரில் இருக்கிறதுனால எல்லோ ஆப்பம்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்லாம் சொல்லுவாங்க. இது வந்து புது மாப்பிள்ளைக்கெல்லாம் வந்து மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்போட இது சாப்பிடும் போது அவ்வளோ சுவையாக இருக்கும். இப்போ வந்து ஜாரில் நம்ம வந்து 2 பிரிவாக அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை தண்ணி விட்டு அரைங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணியும் இல்லாமல் திக்னஸும் இல்லாமல் மீடியமாக இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைக்கணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அனைவரும் லைக் பண்ணுங்கள், எனக்கு என்கரேஜாக இருக்கும். இப்போ மாவு அரைச்சிட்டோம். மாவு அரைச்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணின்னு நம்ம ஆப்ப மாவுலாம் அரைப்போம்ல, அந்த பதம் இருந்தால் போதும். இந்த மாதிரி இருந்தால் போதும். இது ஓவர் நைட்டு வந்து நல்லா புளிக்க வைக்கணும். நைட்டு வச்சுட்டு நம்ம காலையில் பார்ப்போம். மூடி வச்சாச்சு. இப்போ மூடியை திறந்து நம்ம வந்து இதில் அப்பள சோடாப்பும் சால்ட்டும் சேர்த்து மறுநாள் தான் நம்ம சேர்க்கணும். அப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மாவை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அப்பள சோடாப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், சால்ட்டு உப்பு வந்து ஒரு இந்த ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன், ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் அப்பள சோடாப்பு போடும் போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதனால் சால்ட்டு போடும் போது மட்டும்தான் எனக்கு வந்து அது மட்டும்தான் எடுத்தேன். அப்பள சோடாப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடு சேர்க்க நம்ம வந்து விழுது வந்து தயார் பண்ணுவோம். இதுக்கு வந்து வெங்காயம் வந்து சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லை, அதனால் மீடியமான வெங்காயம் 3, பச்சை மிளகாய் 3, இஞ்சி சேர்க்கக்கூடாது, மல்லி கொஞ்சம், கருவேப்பிலை 2 கொத்து, பெருஞ்சீரகம் வந்து 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், பச்சை மிளகாய் 3. இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும், அதுலேயே நம்ம விழுதாக அரைச்சிக்கணும் நைஸாக. ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. சில பேர் வந்து கருவேப்பிள்ளையும் மல்லியும் சேர்க்க மாட்டாங்க.
தேங்காய் இதாக இருக்குது.
நான் வந்து கருவேப்பிள்ளையும் மல்லியும் சேர்க்கும் போது அது ஒரு சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த விழுதை வந்து இந்த ஆப்பம் மாவோடு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விடணும்.
கொரகொரப்பாக தான் போடுவாங்க. இதாக இருந்தால் அரைக்கலாம்.
சில பேர் வந்து இந்த பராசா ஆப்பத்துக்கு வந்து முட்டை சேர்ப்பாங்க. எங்களுக்கு வந்து அந்த சுமல் பிடிக்கல அப்படிங்கிறதுனால நாங்கள் சேர்க்கலை. இது வந்து பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், இதுதான் இதுக்கு சேர்க்குறது. தேங்காய் அரை மூடி, ஒரு தேங்காயில் அரை மூடி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவி கூட போடலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஆப்பம் சுடுறதுக்கு தயாராகிட்டோம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லும் சூடு வந்து இப்போ ஆப்பத்தை விடுறோம். இதில் வந்து எண்ணெய் இல்லாமல் சுடலாம். எனக்கு கொஞ்சம் எண்ணெய் போட்டால் நல்லாயிருக்குங்கிறதுனால நான் சின்ன ஸ்பூனால் எண்ணெய் விட்டுக்கிட்டு இப்போ இந்த ஆப்பத்தை சுட்டுட்டு மூடி போட்டு மூடின்னு சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. ஆப்பம் வந்து yellow appam ரெடி ஆகிட்டாங்க. அருமையாக இருக்கும். நான் தக்காளி சட்னி தான் வச்சுருக்கேன். இது வந்து இந்த மட்டன் கிரேவி சிக்கன் குழம்போடு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிடும் போது. இப்போ இவங்க ரெடி ஆகிட்டாங்க. ஒரு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். தோசைக்கல்லில் வந்து தோசை வந்து ஒட்டிக்கும். அதனால் தோசை வந்து எப்படி வார்க்குன்னு ஒட்டாமல் வரத்துக்கு என்ன டிப்ஸுங்கிறது, விளக்கெண்ணெய் தொட்டு கொஞ்சமாக காட்டன் துணியில் நம்ம வந்து தீத்தி விட்டுட்டு நம்ம தோசை வார்க்கும் போது சூப்பராக தோசை வரும். அதுமாதிரி வெங்காயம் எடுத்தும் தீக்கும் போது தோசைக்கல்லில் தோசை சுடும் போது தோசை வந்து பிய்யாமல் அருமையாக வரும். என்னோடய சின்ன டிப்ஸும் சொல்லிட்டேன். இப்போ வந்து ரெண்டாவது ஆப்பமும் நான் எண்ணெய்லாம் இல்லாமல் ஆப்பமும் ரெடி ஆகிட்டாங்க. அனைவரும் சாப்பிடுவாங்க. சூப்பராக எல்லா ஆப்பமும் ரெடி ஆகிட்டாங்க. அனைவரும் சாப்பிடலாம். இப்போ தக்காளி சட்னியோட நம்ம ஆப்பம் ரெடி ஆகிடுச்சி. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங். Bye bye.